இழுத்து பிடிச்சி வச்சிரும், இப்படியே மண்டையை பிடிச்சி வச்சுக்கிறோம். அப்போ என் கையில் ஒரு தரமான ஒரு மீன் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இதுக்கு ஓட்டு கனவா தோட்டு கனவா அப்படி எல்லாம் பேர். எதுக்கு தோட்டு கனவா ஓட்டு கனவானா, இங்கே பாருங்க, இது மேலே இதோட முதுகுல ஒரே ஒரு ஓடு, இது உடம்புல அந்த ஒரு ஓட்டை தவிர மீதி எல்லாம் சதை தான். இங்கே சதை, இங்கே சதை, எதுவுமே கழிவு கிடையாது. மொத்தமே ரெண்டு விஷயம் தான் கழிவு போகும். ஒன்று இந்த ஓடு, உள்ளே இருக்கிற குடல் குந்தாணிகள் மட்டும்தான் கழிவுல போகும். மீதி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக வெட்டி கறி குழம்பு வைக்கிற மாதிரி சும்மா கார சாரமாக இவனை வச்சேன்னு வச்சுக்கிறீங்களேன், சும்மா அடி போலி டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கடல் மேலே இவங்க வந்து எப்படி வேட்டையாடுவாங்கன்னா, இங்கே பாருங்களேன், இந்த ரெண்டு கொடுக்கு இருக்கா, இப்போ நான் தான் ஏற இவங்களுக்கு. இப்படியே நான் நீந்தி போகிறேன்னு வச்சுக்கிறேங்க, இப்படியே வந்து ஒட்டிக்கிடுவான். ஒட்டல, என்ன ஒட்ட மாட்டியா? இப்படி ஒட்டிக்கிடுவான். இப்படி என்னைய ஒட்டி என் மூளையை கொதறி இதை அப்படியே ஒட்டி இதை வச்சு இழுத்து பிடிச்சி வச்சிரும். இப்படியே மண்டையை பிடிச்சி வச்சுக்கிறோம். மண்டையில பிடிச்சி வச்சு என் மூளையை கொதறி தின்றுவான். ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மீனில் பிடிச்ச ஃபேவரட்டான பக்கம் என்னன்னா மீனோட மூளை. மூளையை கொதறி தின்னதுக்கு பிறகா அப்படியே மீனோட உடம்புக்கு வரும். உடம்புல உள்ள சதையெல்லாம் தின்ன பிறகா முள்ளை மட்டும் போட்டுட்டு ஓடி போயிடுவான். ஆனால் அன்னைக்கு தனிமையில வந்து நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டான். இப்போ இது மாதிரி ஏகப்பட்ட ஃபிஷிங் வீடியோ நம்ம சேனலில் போட்டு வச்சிருக்கோம். போய் மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.